Hi hello welcome to Geethuzlibrary. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேமியா வச்சு ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். ஸோ இந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் கிராம் சேமியா எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா கீயில் ஃப்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பாக்கெட்டில் இருக்கும்போதே அந்த கீ சேமியா ஃபுல்லாக நல்லா உடச்சி விட்ருங்க. ரொம்ப சுக்குநூறாக ஆக்கிட வேணாம், ஓரளவுக்கு உடச்சி விட்ருங்க. ஸோ இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிடுங்க. ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிடுங்க. ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மில்கி மிஸ்ட் கண்டென்ஸ்டு மில்க் இதை நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா இதில் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுருங்க. ஸோ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஆட் பண்ணியிருக்கேன் ஃபிஃப்டி கிராம் சுகர், இதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதையும் நல்லா கிளறி விடுங்க. கண்டென்ஸ்டு மில்க்கு ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப ஃபிஃப்டி கிராம் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் மில்க்கு இது ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஊற்றிருக்கேன். ஸோ டோட்டலாக வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்து வச்சுக்கோங்க. மொத்தம் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் மில்க் நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அதில் டூ ஹண்ட்ரட் எம்எல் மட்டும் இதில் ஊற்றி ஊற்றி நம்ம வேக வைக்கணும். ரொம்ப வெந்துடக்கூடாது. நம்ம சேமியா சாப்பிடுவோம்ல ர உப்புமா, அந்த அளவுக்கு வெந்துடக்கூடாது. ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி மில்க் ஆட் பண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணியாச்சு. முக்கால் பதம் குக் பண்ணி எடுத்தால் போதும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் மிச்சம் த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் மில்க் இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் மில்க் மட்டும் எடுத்து அதில் இந்த கஸ்டர்ட் பவுடர், இந்த கால் கப் அளவு custard powder, vanilla S flavour இது உடனே வந்து திக்காகும், அடியில் வந்து கெட்டி ஆகிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், டக்குன்னு ப பவுடர் போட்ட உடனே அதை நல்லா கலந்து விட்டுறணும். இதுதான் அந்த ஒரு திக்னஸ் கொடுக்கும். ஸோ நல்லா கலந்து இந்த மாதிரி வச்சுருங்க. கண்டென்ஸ்டு மில்க் யூஸ் பண்ணுறதுனால அதில் நிறைய ஸ்வீட் இருக்கும். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு ஸ்வீட் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ரிச் ஸ்வீட் ரெசிபி தான். ஸோ அதனால் நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க்கு அண்டு சுகர் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்ல பேலன்ஸ் உள்ள மில்க் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு பேனில் ஊற்றிடுங்க. இது பாயில்டு மில்க்கு, அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அந்த கஸ்டர்ட் பவுடர் கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த மில்க்கை ஊற்றி இதை நல்லா கிளறி விடணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா பொங்க ஆரம்பிச்சிச்சுல்ல. ஸோ இப்போ இப்போ பால் வந்து ஹீட்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க. ஏன்னா இது டக்குன்னு கட்டி ஆகும். நம்மளுக்கு ஃப்ளஃபியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டவ்வை கேஸ் ஆஃப் பண்ணுறதுல தப்பே இல்லை, நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை நான் வந்து ஸ்பீடாக பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கிளறி விடலாம். உடனே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃப்ளஃபி கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சுகர் ஆட் பண்ணுறேன் இப்போயும். ஸோ இதை தான் நம்ம சென்டராக ஒரு லேயராக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் இதுலேயும் நல்லா சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதுலேயும் கண்டென்ஸ்டு மில்க் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் அந்த ஃப்ளேவருக்காக. ஸோ எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இது ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆயிரும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். நான் அப்பப்போ சுகர் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ அவ்வளோதான், இது நம்மளோட ரெசிபி வந்து ஆல் ஓவர் முடிஞ்சுச்சு. ஸோ இது ஃப்ளஃபியாக வந்ததை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு வந்து சேமியா ஃபுல்லாக ஒரு லேயர் வைக்க போகிறோம். நம்ம மில்கில் குக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சேமியாவை ஒரு லேயர் வச்சுருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா இடம் எங்கெங்கே எந்த கேப்பும் இல்லாத அளவுக்கு ஃபில் பண்ணிடுங்க. இது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கஸ்டர்ட் பவுடர் கண்டென்ஸ்டு மில்க் மட்டும்தான் நம்மளுக்கு வேணும். அப்படி இல்லைனா கூட கண்டென்ஸ்டு மில்க் இல்லைனா கூட ஓகே தான். கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கார்ன்ஃப்ளவர் அந்த இது மாவு யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஈஸியாக உங்களுக்கு அந்த திக்னஸ் கொடுக்குறதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆனால் இது க கஸ்டர்ட் பவுடராக வாங்குனீங்கன்னா இன்னும் பெட்டர். அதில் ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அதில் ஒரு டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும், அதோட ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த ஃப்ளஃபி பார்ட் வர்றதை நம்ம சென்டராக ஊற்றி அப்படியேவும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும், நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும் அந்த இது கன்சிஸ்டன்சி. இப்போ அகைன் நம்ம அந்த பேலன்ஸில் சேமியா வச்சுருக்கோம்ல, கீழே ஒரு லேயர் வச்ச மாதிரி இப்போ டாப்பிங்ஸும் அதே ஒரு லேயரை ஃபிக்ஸ் பண்ணி நல்லா வச்சுருங்க. இது ஏற்கனவே மில்க்லேயே குக் ஆகிருக்கும் நம்மளுக்கு. இப்படி கேப் இல்லாமல் நல்லா இது பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு லேயர் வைக்கும்போது அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் வந்து இந்த ஃப்ளஃபி கண்டென்ட் இந்த கண்ட கஸ்டர்ட் பவுடரை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சேமியா வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த சென்டர் பார்ட்டு ஃபுல்லாக வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிரும். அதனால் ஓரளவுக்கு மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஸோ ஈவனாக எங்கேயும் வந்து அந்த சென்டர் பார்ட்டு தெரியாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணிடுங்க.
இதுக்கப்புறம் இதுக்கு நம்ம டாப்பிங்ஸ் ரெடி பண்ணிக்கணும். என்ன ரெடி பண்ணணும், உங்களுக்கு ஃபேவரேட்டான நட்ஸு, ஃப்ரூ ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து கீயில் ஃப்ரை பண்ணி இதை டாப்பிங்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வந்து இம்மிடியட்டாகவும் சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லை சில்லுன்னு சர்வ் பண்ணவும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அந்த சென்டர் பார்ட் நல்லா வந்து திக்காயிரும். உங்களுக்கு கட் பண்ணால் கட் பண்ணுற அளவுக்கு வரும், திக்காயிரும். இது வந்து ஒரு ஷேப்பில் நம்மளால் கட் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒவ்வொரு ஈவனாக ஒவ்வொரு பவுலில் கூட வச்சு நீங்கள் உள்ளே வைக்கலாம், தனித்தனியாக கூட வைக்கலாம். இந்த மாதிரி வைக்காமல் சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஒரு கண்டெய்னரில் வச்சிட்டிங்க அப்படின்னா இதை நீங்கள் எடுத்து செப்பரேட்டாக ஸ்பூனில் எடுத்து தான் சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு கண்டெய்னரில் வச்சுருக்கேன் இப்போ நான். இந்த மாதிரி அழகாக வந்து கீயில் ஃப்ரை பண்ணி கிறிஸ்மிஸ் அண்டு முந்திரி நல்லா ஃப்ரை பண்ணி டாப்பிங்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஸோ த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அதோட லேயர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடியில் ஒரு லேயர் சேமியா, அதுக்கப்புறம் சென்டர் வந்து கஸ்டர்ட் பவுடர், மேலே அகைன் சேமியா. ஸோ வீட்லேயே நல்ல டேஸ்டியாக எப்போவும் போல் சேமியா வச்சு உப்புமாவே பண்ணிட்டு இல்லாமல் ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், thanks for வாட்சிங்.